இப்போ நீங்கள் ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் மாட்டு பண்ணையும் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆனா மாடு வாங்குறது விற்கிறது அவ்வளவுதாங்க வைங்களேன்.
வியாபாரமும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வியாபாரம் தான் நம்மளுதுன்னு வைங்களேன்.
சரி, இப்போ ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு முதலீடு தேவைப்படும்? எவ்வளோ மாடுகள் வச்சிருந்து ஆரம்பித்தா நல்லா இருக்கும்?
ஆனா இப்ப மாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா மூஞ்சில இருந்து வால்ல இருந்து காம்புல இருந்து எல்லாமே ஒரு கணக்கு தாங்க வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு.
ம்
மாடு இருபது படி கறக்கிற மாதிரி நாற்பதாயிரத்துக்கும் வாங்கலாம், ஒன்றரை லட்சத்துக்கும் அந்த அதே இருபது படி கறக்கிற மாதிரி விற்கிங்க.
ம்
அது
இருபது மாடு.
இருபது மாடுகள் இருக்கு.
ஃபேட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணோம்னா பருத்தி கொட்டை கம்பல்சரி போடணும். எஸ்என்எப்னா இந்த இது தவிடு, நிலந்தவிடு, கோதுமை தவிடு இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
சரி, ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி ஜெர்சி நாட்டு மாடு
ஜெர்சியும் நாட்டு மாடு கிராஸான மாடு.
ஆமாம்,
அது எப்படிங்க இருக்கு அது?
அது பால் கறவை நல்லா வரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் மாட்டுக்கு.
ஆ ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் போகிற ரோட்டில் நாலாவது கிலோமீட்டரில் மங்காபாளையம் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது.
மங்கா
அங்கே வந்து ரோட்டு மேலேயே வந்து ஒரு பண்ணை வச்சுருக்காங்க. இங்கே வந்து கறவை மாடுகளை வச்சு பால் கறந்துட்டு இருக்காங்க, நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருக்காங்க. ஐடி துறையில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து மாட்டு பண்ணையை நடத்திட்டு இருக்காரு. அவங்க அப்பாவும் அவங்களும் சேர்ந்து இந்த மாட்டு பண்ணையை பார்த்துட்டு இருக்காங்க. இதில் வந்து மாட்டு வியாபாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இதெல்லாம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பலவிதமான வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. மாட்டு பண்ணையை வைத்திருக்கவங்களுக்கு இந்த வீடியோ வந்து பெரும் உதவியாக இருக்கும். இந்த வணக்கம் ஐயா.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஐயா. ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட பேர் மங்காபாளையம் பழனிசாமி.
சரிங்க. உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா நம்ம பேர் நவீன்,
அந்த மாட்டு பண்ணையை ஆரம்பிச்சு எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க?
மாட்டு பண்ணை ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் ஆச்சு.
சரி,
நாங்கள் ஆரம்ப எங்கள் பரம்பரையாகவே நாலு மாடு மூணு மாடு வச்சுருக்கோம். இப்போ பிஸ்னஸ் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு.
மூணு வருஷம் ஆச்சு. இப்போ நம்ம ஆரம்பத்தில் விவசாய குடும்பம் தானே?
ஆமாம்,
விவசாயம். எவ்வளோ நிலம் இருக்குங்க? நம்ம ஏழு ஏக்கர் இருக்கு.
எனக்கு ஒரு ஏழு ஏக்கர் இருக்கு.
இந்த மாட்டு பண்ணை எப்படிங்க ஆரம்பிச்சு?
அதான் மாட்டு பண்ணை நான் நாங்கள் வந்து ஒரு மூணு மாடு நாலு மாடு தான் வச்சுருந்தோம்.
ம்
எங்கள் சன்னு கொரோனாவில் வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவர் அதில் மேலே ஆர்வத்தில் பண் மாடுகளை எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ண போகிறோம்.
சரி, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இந்த பண்ணையை ஆரம்பிச்சீங்க?
ஐடி கம்பெனி வேலையில இருக்குங்க. கொரோனா சென்னையில இருந்தேங்க. அப்புறம் கொரோனா டைம் அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்தது. அப்புறம் அப்படியே இங்க வந்தோம், போர் அடிச்சதுன்ட்டு கோழி குஞ்சு வளர்த்துறக்க ஆரம்பிச்சேன். அப்புறம் இங்க நம்ம மெயின் ரோட்டு மேலேங்க போறவங்க வரவங்க அப்படியே கோழி வாங்குறதுக்கு ஆரம்பிச்சேங்க. அப்படியே கோழி வியாபாரம் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே நம்மளுக்கு நமக்கு தெரியலீங்க, அப்படியே மாட்டு வியாபாரத்துக்கு வந்தாச்சு. அப்புறம் அப்படியே அவர் ஆண்டவன் பாட்டு கை முடிச்சு கூப்பிட்டு போயிட்டு இருக்கிறாருன்னு வைங்களேன்.
இப்போ இந்த லாக்டவுன் வந்து நிறைய பேர்த்தோட லைஃப்பை மாற்றிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க,
நிறைய பேர் சுய தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. விவசாயம் பண்ணுறவங்க வந்து அதை மேற்கொண்டு நிறைய தொழில்கள் ஆரம்பிச்சிருக்காங்க.
கண்டிப்பாங்க. ஆஹ் எல்லாத்துக்குமே அது பாசிட்டிவா அமைஞ்சதுன்னு சொல்ல முடியாதுங்க. நிறைய பேர்த்துக்கு இப்போ கா வேலை ஆஃபர் கிடைச்சு கூட கால்ஃபர் பண்ணாம நிறைய பேர் போயிட்டாங்க.
ம்.
அது எல்லாத்துக்குமே கொரோனா வந்து பாசிட்டிவா அமைஞ்சிச்சுன்னு சொல்ல முடியாது, நிறைய பேருக்கு நெகட்டிவாகவும் அமைஞ்சிருக்குது.
ம்.
ஆனா இருந்தாலும் செல்ஃப் எம்ப்ளாய்டா நிறைய பேர் உருவாகிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
ம். இப்போ நீங்கள் ஐடியில் வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் மாட்டு பண்ணையும் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆனா பண்ண நான் பார்க்க மாட்டேங்க, அப்பா பாத்துக்குவாரு.
சரி, அப்பா தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரி.
அப்புறம் வேலைக்கும் ஆளு இருக்காங்க.
ம் ம்.
ஆஹ் நான் சும்மா மாடு வாங்குறது விற்கிறது அவ்வளவுதான் வைங்களேன்.
வியாபாரமும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வியாபாரம் தான் நம்மளுதுன்னு வைங்களேன். பண்ண
சரி, வியாபாரம் எப்படி, வியாபாரம்னா எப்படி பண்ணுறீங்க?
ஆனா ஊர்க்காட்டுல போய் வாங்குவோம். அப்புறம் அங்கங்க ஒரு ஊருக்கு தரகாளி இருப்பாங்க. அப்புறம் வித்து கொடுக்கறதும் அவங்க கூப்பிட்டு வருவாங்க, வித்து கொடுப்பாங்கன்னு வைங்களேன்.
ம் ம் ம். சரிங்க ஐயா, இப்போ நம்ம என்னென்ன விவசாயம் பண்ணிட்டு இருக்கோங்க?
நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் பண்ண அதெல்லாம் வந்துட்டு இன்னைக்கெல்லாம் அதை பண்ண முடியாது.
சரி.
முன்ன கரும்பு வயல் இதெல்லாம் தான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ எனக்கு தண்ணி பாய்ச்சனம் வந்து ரெண்டு ரெண்டரை ஏக்கரா இருக்குது.
சரி.
அதில் இப்போ தென்னை மரம் போ ஃபுல்லாக போட்டு விட்டோம். அது ஒரு மூணு நாலு ஸ்டேஜில் வந்துடுது.
ம்.
அதுக்குள்ளேயே மாட்டுக்கு தேவையான ம தீவனம் மசால் புல்லு அந்த அஞ்சு அறுப்பு சோளம் போட்டுருவோம். அதை எடுத்து போட்டுக்குவோம். ஒரு பத்தாவதுக்கு மக்காச்சோளம் தட்டுவோம், வைக்கோல்,
சரி. என்னென்ன மாதிரியான தீவனங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
வை வைக்கோலும் மக்காச்சோளத்தட்டும் அது ம மசால் புல் அந்த அஞ்சு அறுப்பு சோளம். அப்புறம் தாளியில் பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை, கோதுமை தவிடு, அந்த பீர் வேஸ்ட் கொஞ்சம் போடுறோம்.
ம் சரிங்க. இப்போ ஒரு மாட்டு பண்ணை ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு முதலீடு தேவைப்படும்? எவ்வளோ மாடுகள் வச்சிருந்து ஆரம்பித்தா நல்லா இருக்கும்?
அதாவதுங்க மா பண்ணை ஆரம்பிக்கிறதுனா பொருளாதாரம் ஒன்று.
சரிங்க.
இப்போ கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு கொஞ்சம் மாட்டுகளை வாங்கி ஒரு நாலு மாடு மூணு மாடு அளவான ரேட்டில் வாங்கிட்டு அதை வச்சு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க அதை டெவலப் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
ம்.
எடுத்த எடுப்புலேயே இல்லை இப்போ பத்து லட்சம் அஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது சரியாக பராமரிக்காமல் மாட்டுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னா லாஸ். அனுபவத்தில் டெவலப் பண்ணுறது புத்திசாலித்தனம், அவ்வளோதான்.
அதாவது மாட்டு பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து அந்த தொழிலை கற்றுக்கணும் இல்லைங்களா?
கற்றுக்கிறது அதான் கற்றுக்க வேண்டியது, வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை. நம்ம வீட்லேயே நம்ம அளவாக ரெண்டு மாடு மூணு மாடு வச்சு கறந்துட்டு அளவான ரேட்டில் ஒரு பத்து படிக்குள்ளே கறக்கிற மாட்டுகளை வாங்கி கறந்துட்டு அதுலேருந்து அவங்க அதை படிப்படியாக படிப்படியாக டெவலப் பண்ணிட்டாங்கன்னா ரொம்ப சிறப்பு.
அதே தான். ம். ம்.
இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போட்டு பின்னால் சிரமப்படக்கூடாது.
சரி.
எந்த தொழிலுமே அனுபவம் இருந்தா தான் ஜெயிக்க முடியுங்க.
கண்டிப்பாங்க.
இல்லைன்னா அனுபவமான ஆளுகளை கூட வச்சுக்கணும்.
இப்போ மாட்டு வியாபாரம் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அதில் வந்து பல விஷயங்கள் பார்ப்பாங்க. சுழி பார்ப்பாங்க, பால் கறவை பார்ப்பாங்க, மடி பார்ப்பாங்க. அது மாதிரி என்னென்ன விஷயங்கள் பார்ப்பாங்க?
ஆனா இப்ப மாடுன்னு எடுத்துட்டீங்கன்னா மூஞ்சியில இருந்து வால்ல இருந்து காம்புல இருந்து எல்லாமே ஒரு கணக்கு தாங்க வியாபாரத்தை பொறுத்த அளவுக்கு.
ம்.
இப்போ நம்ம ஏரியால பாத்தீங்கன்னா செவலையை தான் மோஸ்டா விரும்புவாங்க நம்ம ஏரியாவுக்கு. இந்த ஃபார்ம் டைப்ல வரவங்க தான் கருப்பு சட்டை விரும்புறாங்க.
ம்.
ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப நாங்க இப்ப யூடியூப்ல பார்த்து இப்ப யூடியூப்ல போட்டு விற்கிறாங்க இல்லைங்க, அவங்க வந்து இப்ப இந்த மாடு ஒரு லட்சம் ரூபாய்ன்னு சொல்லிட்டாங்க.
ஆமாம்.
நம்ம மக்களும் பார்த்துட்டு அதை ஒரு லட்சம் ரூபாய்ன்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. இப்போ இப்போ இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு கண்ணுக்குட்டி வாங்க, முப்பதாயிரம் ரூபாய் போட்டு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கினா கருப்பு சட்டை வாங்கினோம்னா அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்து போடலாம் அப்படின்னு கணக்குல வந்துடுறாங்க.
ம்.
அப்படி கிடையாது. தலபாகத்துல இருந்து இப்போ ஒரு மாடு பார்த்தீங்கன்னா கொம்பு அகண்ட மாதிரி போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதே சோட்டு மாடு நல்லா நண்டு கொம்பு நல்ல கொம்பு கொஞ்சம் அழகா இருந்ததுன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வித்தியாசம் இருங்க.
ம்.
அது எல்லாமே ஒரு கணக்கு தாங்க. அப்புறம் மடிகாம்புல இருந்து எல்லாமே ஒரு கணக்கு தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காசு தாங்க. சும்மா மாடு இருபது படி கறக்கிற மாதிரி நாற்பதாயிரத்துக்கும் வாங்கல, ஒன்றரை லட்சத்துக்கும் அந்த அதே இருபது படி கறக்கிற மாதிரி விற்கிங்க.
ம்.
அது மாட்டோட குறிப்பு எல்லாமே ஒரு இது.
இப்போ பால் வந்து அதிகமாக ஒரு மாட்டை பார்த்தோன்னே அந்த மாடு இவ்வளோ பால் கறக்கும் அப்படின்றத சொல்லிடுவாங்க இல்லைங்களா?
கண்டிப்பாங்க.
அது வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
ஆனா மடிகாம்பை வச்சு தான் அப்புறம் ஜாதி குறிப்பை வச்சு கணிப்பாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே எல்லா எல்லா மாட்டுக்கும் சக்சஸ்ஃபுல்லா அது வரும்னு சொல்ல முடியாதுங்க. ஒரு தொண்ணூறு சதவீதம் கரெக்டா கணிக்கலாங்க. பத்து சதவீதம் அது யாரா இருந்தாலும் முடியாதுங்க.
கண்டிப்பா.
அது எப்பேற்பட்ட எவ்வளவு ஜெனரேஷனா வியாபாரம் பண்ணாலும் அந்த பத்து பர்சன்ட் வந்து அது ஆண்டவங்க கணக்கு தான்.
சரி சரி ஐயா, இப்போ மாட்டு பண்ண வச்சுருக்கோம். நம்மக்கிட்ட எவ்வளோ மாடுகள் இருக்குங்க?
ஒரு இருபது மாடு.
இருபது மாடுகள் இருக்குது. இப்போ நம்ம எங்கே ஊற்றிக்கிட்டு இருக்கோம் பால்?
ஹட்சன்.
ஹட்சன் ஊற்றிட்டு இருக்கோம். அந்த ஃபேட்டு எஸ்என்எஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
ஃபேட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணோம்னா பருத்தி கொட்டை கம்பல்சரி போடணும்.
சரிங்க
எஸ்என்எஃப்னா இந்த இது தவிடு, நிலந்தவிடு, கோதுமை தவிடு இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணணும்.
சரிங்க.
ஃபீடவே போட்டோம்னா கொஞ்சம் அதுக்கெல்லாம் வராது.
ம் ம்
பால் இன்க்ரீஸ் பண்ணுறது ஃபீடு ஓகே.
ம்.
எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு பருத்தி கொட்டை போடுவோம்.
சரிங்க. இப்போ நம்ம கலப்பின மாடுகள் தானே வச்சுருக்கோம், ஒரே மாடு இல்லை இல்லைங்களா? ஒரு சிலர் ஹெச்எப்பாக வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் ஜெர்சி வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த மாதிரியான மாடுகள்?
எல்லா வகையான மாடும்.
எல்லாம் கலந்துருக்கு. இப்போ எல்லா மாடும் கலந்துருக்கப்ப அதோட எஸ்என்எஃப் ஃபேட்டு இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மைதான்.
அது உண்மைங்களா? உண்மைதான். ஆ.
எஸ் ஹெச்எப் வந்து பால் அதிகமாக இருக்கிறது.
ம்.
எஸ்என்எஃப்பும் ஃபேட்டும் வராது. சிந்து பிட்டெல்லாம் கொஞ்சம் ஃபேட் வரும். நம்ம அதை மிக்சிங் பண்ணோம்னா ஆவரேஜ் ஆகிடும்.
இப்போ நம்மகிட்ட நாட்டு மாடுகள் இருக்குங்களா?
நாட்டு சுத்தமான நாட்டு மாடு கிடையாது,
சரிங்க.
கலப்பினம் தான் இருக்குது.
ம்.
அதாவது நாட்டு மாட்டில் கொஞ்சம் கிராஸ் ஆகிருக்கும்.
நாட்டு மாட்டில் எப்படி கிராஸ்னா ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாதிரி?
ஜெர்சியும் நாட்டு மாடு கிராஸான மாடு.
ஜெர்சி நாட்டு மாடு அது எப்படிங்க இருக்கு அது?
ஆமாம், அது பால் கறவை நல்லா வரும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் மாட்டுக்கு.
ஆ ஆ.
மாட்டுக்கு வியாதி வராது.
சரிங்க. அது
இந்த ஹெச்எப் வந்து பால் அதிகமாக கொடுக்கறதுனால அடிக்கடி கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் பாதிப்பு வரும்.
ம்.
அது வந்து நம்ம கிளைமேட்டும் அது கொஞ்சம் இது இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், நல்லா வெயில் காலத்துக்கு அது கொஞ்சம் ரொம்ப சிரமப்படும்.
கிளைமேட்டு. ம். அதாவது குளிர்காலத்துக்கு நல்லா பால் கறக்கும்.
நல்லா இருக்கும்.
ம். சரி, இந்த நாட்டு மாடு கிராஸ் வந்து எவ்வளோ பால் கறக்குது?
இப்போ எங்ககிட்ட இருக்கிற ஒரு பன்னெண்டு லிட்டர் இருக்கும்.
பன்னெண்டு லிட்டர் கறக்குது. அப்போ வந்து அந்த கிராஸ் பீரியடோட இதுதான் அதிகமாக இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், பால் அதிகமாக இருக்கும். ஆனால் மாடு வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி இது மாதிரி ப்ராப்ளம்னா நீங்கள் டோட்டலாக இருபது லிட்டர் க கறக்கிற மாட்டுக்கும் இந்த மாட்டுக்கும் வந்தீங்கன்னா கடைசியாக டோட்டலாக பார்த்தா லாபம் பார்த்தா சரியாக தான் வரும்.
ம்.
ஆனால் ஆரம்பத்தில் பால் இது அதிகமாக இருக்கும்.
ம்.
ஏன்னா கொஞ்சம் வைத்தியம் கொஞ்சம் கூடுதலாக பண்ணணும். அதுக்கு அந்த பிரச்சனையே இல்லை. தீனி எது வேணாலும் போட்டாலும் சாப்பிடும்.
ஒரு லிட்டருக்குமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா வித்தியாசம் இருக்குங்க.
ம்.
அந்த நாட்டு கிராஸ் வந்து இப்போ ஒரு நாற்பது ரூபா வருதுன்னா இது ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு தான் வருது.
முப்பத்தி மூணு ரூபா தான் வரும்.
ம்.
அதுக்கு மேல வராது.
ம்.
இப்போ இது பத்து லிட்டர் வந்து நாற்பது ரூபா வந்தோம்னா அது பன்னெண்டு லிட்டர் வந்து நாற்பது ரூபா வந்தால் நானூற்றி நாற்பது.
ம்.
இருபது லிட்டர் வந்து ஒரு முப்பத்தி மூணு ரூபா தான் வரும்.
ம்.
கிட்டத்தட்ட கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் தீனிலையும் வித்தியாசம் இருக்குது.
சரி. இப்போ இந்த ஷெட்டு அமைக்கிறதுக்கு எவ்வளோ செலவாச்சு?
ஆ ஷெட் அமைக்கிறதுக்கு ஒரு தொண்ணூத்தி ஐயாயிரம் ஆச்சுங்கண்ணா. ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்தேங்க.
சரி.
அதாவது ஷெட்டுக்கு மட்டுங்க. கீழே அந்த தளம் போடுறதுக்கு வந்து ஒன்னே கால் ஒன்றரை ஆகி போச்சுங்க.
ம். ம்.
மொத்தமா ஒரு ரெண்டரை ரெண்டரை ஆகி போச்சு.
ரெண்டரை போட்டு எவ்வளோ நேரம் எவ்வளோ வருஷம்?
ஆனா அந்த ஷெட்டு போட்டு இப்போ ரெண்டு வருஷம் தான் ஆகுதுங்க.
ரெண்டு வருஷம் தான் ஆகுது.
ஆமாங்க.
சூப்பராக இருக்கே செட்டு உங்களுக்கு, நல்லா இருக்கு.
அது இங்க அண்ணன் ஒருத்தவங்க போட்டாங்க.
சரிங்க.
அப்புறம் அவரு தான் ரெஃபர் பண்ணாரு, இது போடு செலவு கம்மி அப்படின்னாரு.
ம். ம்.
அப்புறம் சரின்ட்டு போட்டோம்.
செலவு குறைக்கிறதுக்கு நீங்கள் செட்டில் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க?
ஆனா ஆக்சுவலா இது கல்லுக்காலு எல்லாமே வந்து பழசுங்க.
சரிங்க.
ஆனா எல்லாம் குவாலிட்டியா தான் இருக்குங்க.
ம்.
தேடி பார்த்து எடுத்து போட்டது.
இன்னைக்கு கல்லுக்காலே கிடைக்காதுங்க. இந்த இந்த ஹைட்டு இது எத்தனை ஹைட் இருக்கும்?
ஆனா பதினாலு அடிங்கண்ணா.
பதினாலு அடி.
இது பன்னெண்டு அடிங்கன்னு நினைக்கிறேங்க.
ம். ம். உள்ளே போட்டிருக்கிறது ஹைட் கூட.
இது வந்து மண்ணுக்கும் இந்த இந்த தர வந்து இந்த மாட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க. இந்த மட்டத்துக்கு இருந்ததுங்க.
சரிங்க.
இதுலேயும் ரெண்டரை அடி கீழே அடிக்கு தான் அது போட்டிருக்கு.
ம். ம்.
அதனால இல்லை.
கல்லுக்கால் லைஃப் அது பாட்டுக்கு இருக்கும்.
ஆமாம்,
ஆமாங்க.
ஏன்னா இப்போ வந்து இப்போ இந்த ஸ்டீலில் போடுறாங்க. அது வந்து மாட்டு யூரின்னால அது அப்படியே சீக்கிரம் துருப்பு
சீக்கிரம்
சீக்கிரம் போயிருதுங்க. இது எதுவும் பிரச்சனை வராதுங்க, நல்லபடியா இருக்குங்க.
ஆ கல்லுக்கால் அது பாட்டுக்கு இருக்கும்.
ஆமாங்க. அப்புறம் ஓடமும் நல்லபடியா கூலிங் இருக்குன்னு சொன்னாங்க.
இது இல்லாமல் காத்தோட்டம் ஏர் சர்க்குலேஷனுக்கு வச்சுருக்கீங்க, அதனால பிரச்சனை இல்லை.
சரி. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி. ஒரு நாளைக்கு எவ்வளோங்க பால் கறக்குதுங்க?
ஒரு நூற்றி நாற்பது லிட்டர் இருக்கும்.
நூற்றி நாற்பது லிட்டர் இருபது மாட்டில் இருந்து.
இருபது மாட்டுல ஒரு பன்னெண்டு பதிமூணு மாடு, பத்து பன்னெண்டு மாடு கறக்கும்.
ஆ. ம்.
அது ஆக்சுவலா வந்து நாங்கள் வியாபாரம் பண்றங்காட்டி வீட்டு மாடு ஒரு பதிமூணு பதினாலு மாடு தான் இருக்குங்க.
சரி.
அப்புறம் வியாபாரத்து மாடு ஒரு அஞ்சாறு மாடு இருந்துட்டு இருக்கோம். அது வியாபாரத்து மாடு நம்ம பண்ணைக்கு சேர்த்த முடியாதுங்க.
ம்.
ஒரு மாடு ஆவரேஜா பத்து படியில இருந்து பன்னெண்டு படி வருஷம் முழுக்க கறந்தா தான் ஒரு லாபகரமா கொண்டு போக முடியுங்க.
இளங்கறவையிலேருந்து வத்தக்கறவை வரைக்கும் ஆவரேஜ் பண்ணி தான் சொல்லணும்.
சரி.
ஒரு மணி இருபது படி இருபது லிட்டர் கறக்குது அப்படின்னா அது வந்து வ- வத்துற போது எட்டு லிட்டரு பத்து லிட்டருக்கு வரும்.
ம்.
அந்த ஆவரேஜ் தான் போட முடியும்.
சரி. இப்போ கன்றுக்குட்டிலாம் பிறந்தோடனே சேல்ஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து அப்படியே வச்சுருக்கீங்க?
மேக்சிமம் நாங்கள் சேல் பண்ணுறது இல்லை.
பண்ணுறதில்ல, நம்மக்கிட்ட வச்சுக்கிறது.
ஒன்று ரெண்டு இருக்கு. அப்போ ஓ,
ஆ.
இல்லாமையும் வாங்கிட்டு வருவோம், கண்ணுக்குட்டி இல்லாமையும் வாங்கிட்டு வருவோம்,
ம்
குறிப்பிட்ட சைஸ் கண்ணுட்டி ஆச்சுன்னா அப்புறம் இங்க தெரிஞ்சவங்க மேய்க்கிறதுக்கு கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம்.
ம்
அப்புறம் நாளைக்கு மாடானா நம்மளுக்கே கொடுத்துருவாங்க.
அந்த மாதிரி நிறையா பண்ணுறாங்க இல்லையா? ஆ
ஆமாங்க, ஏன்னா நம்ம இதுல கட்டி வச்சு வளர்த்த முடியாதுங்க.
ம்
ஒவ்வொருத்தவங்க வந்து ஆசைக்கு ஒரு கண்ணுட்டி வளர்த்துவாங்க. சும்மா சா வீட்டுக்கு ஒரு கண்ணுட்டி வேணுமேனு வளர்த்துறவங்க இருக்கிறாங்க நிறைய பேர்.
ம்
அவங்க ஏதாச்சும் தோட்டத்து வேலைக்கு போனாங்கன்னா பில்லு பிடிங்கிட்டு வந்து போடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துருவோம். அப்புறம் நாளைக்கு நம்மளே
அது எப்படிங்க மாதம் மாதம் கொடுத்துருவீங்களா இல்லை?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
அப்படி கிடையாதுங்க, ஒவ்வொருத்தருக்கும் ரேட்டு பேசி கொடுத்துருவோம்.
கம்மியா பத்தாயிரம் ரூபாய்க்கு மார்க்கெட்ல போவோம், ஒரு எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கனாலும் கொடுத்துருவோம்.
ம்
ஏன்னா நம்மளுக்கு கேரண்டியா நம்மளுக்கு ஒரு மாடு இருக்குது, நம்ம மாடு
அவங்க நாளைக்கு விற்கிற போது நம்மளை கூப்பிட்டு நம்மளை தெரியாம கொடுக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. ஆ
இந்தாங்க நீங்க தானே கொடுத்தீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் கம்மியாக கொடுங்க, அவங்களுக்கு கொடுப்போம்.
ம் ம் சரிங்க. இப்போ மாடு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா உங்களை தொடர்பு, உங்களோட தொடர்பு என்ன சொல்லிடுங்க.
கண்டிப்பாங்க. ஆனா double nine four two six five double three double eight.
ஐயாவோட தொடர்பு என்ன?
Nine eight four double two six seven three seven.
ம் சரிங்க. மாட்டு பண்ணையை பற்றி ஏதாவது சந்தேகம்னா உங்களை கேட்கலாம்.
கே கேட்க சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க. இப்போ நாட்டுக்கோழி வளர்த்துக்கிட்டு இருக்கதா சொன்னீங்க.
ஆமாங்க.
நாட்டுக்கோழி எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆனா அதுவும் இப்பதாங்கண்ணா ஒரு ஆறு ஆறு வருஷமா வியாபாரங்க.
ம்
ஆனா சின்ன வயசுல இருந்து வீட்டுல கோழி மாடு ஆடு எல்லாம் இருக்குங்க.
நாட்டுக்கோழின்னா என்ன?
சண்டை ரக சேவலும் இருக்குங்க, கறிக்கும் இருக்குங்க.
சரி, கறிக்கு இருக்கு.
இப்போ அது குறைச்சிட்டோங்க.
மாட்டு பண்ணை ஆரம்பிச்சதுன்னா அதை குறைச்சிட்டோம்.
ம்
இருந்தாலும் சேவல் கட்டுத்தர பாத்தீங்கன்னா அங்க கோயில் பாளையத்துல இருக்குதுங்க.
ம் ம்
ஒரு அறுபது சேவல் கட்டி வைக்கிற மாதிரி இருக்குதுங்க.
கோயில் பாளையத்தில்.
ஆமாங்க, கோயில் பாளையத்துல கட்டுத்தர இருக்குதுங்க.
ம் ம் அது சேவல் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம்.
ஆ கண்டிப்பா தொடர்பு கொள்ளலாங்க. சேவலும் கோழி.
இப்போ இந்த இதுலேருந்து வர யூரின்னு இந்த சாணம்லாம் என்ன பண்ணுறது?
ஆனா இப்போதைக்கு சாணம் வந்து நார்மலா கொண்டு போய் குப்பமேட்டில் கொட்டி அது காஞ்சதுக்கு அப்புறம் வித்துருவாங்க.
நானும் வெளியே வித்துருவோம்.
யூரின் வந்து இன்னும் அது ப்ராசஸ் பண்ணலீங்க.
ம் சரி சரி.
அதுக்கு ஒரு தொட்டி கட்டணும்.
இந்த ஒரு லோடு டிராக்டரில் எவ்வளோ போயிட்டுருக்கு?
டிராக்டர் மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் ரூபா. நிறைய தகவல் சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
ரொம்ப நன்றி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த மாட்டு பண்ணையை பற்றி விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஆக்சுவலாக நான் வியாபாரத்துக்கு போய் வாங்கினது இது வாங்கினதுக்கு அப்புறம் தான் அப்படியே நம்மளுக்கும் மாடு அப்படியே சேர்றதுக்கு ஆரம்பிச்சது. அதனால இவங்களை அப்படியே விட்டுட்டோம் வீட்டில். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா கிராஸுங்க. இது ஒரு நாளைக்கு ஒரு பாஞ்சு படி நல்லா கறக்குங்க. அப்புறம் இது ஹெச்எஃப்ங்க. இது ஒரு ஆறு மாசம் சினையாயிருச்சுங்க. இப்போ பால் மூணு மூணு இது வருதுங்க. இது ஜெர்சி கிராஸுங்க. இது நான் போட்ட அளவு கறக்குதுங்க. அதாவது ஜெர்சி மாடு அளவா இருக்குது கறக்காது அப்படின்னு. இதுவும் பாஞ்சு படிக்கு பக்கமா நல்லாவே கறந்து கொடுக்குதுங்க. இது ஹெச்எஃப்ங்க. இது ஜெர்சி கிராஸுங்க. இதுக்கு எல்லாமே இப்போ இளங்கறவைங்க வைங்களேன். இப்போ கண்ணு போட்டிருக்கு. இது ஜெர்சி கிராஸுங்க. இது பார்த்தீங்கன்னா கோழிங்க, சேவலை சட்டை மாடுங்க. இது நல்லா ஓரளவு கறவை கறக்குங்க.
ஹெச்எப் ஹெச்எப்
ஒரு ஹெச்எஃப்ங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு கோடி நல்லா டெய்லி கறக்குங்க. அப்புறம் இந்த நாட்டு கிராஸ் மாடு இதுதாங்க. சரி, இது பார்த்தா பாலே வராத மாதிரி இருக்குங்க. ஆனா இது பன்னெண்டு மணில இருந்து பதினாலு மணி நல்லா கறந்து கொடுக்குது. ஃபேட் எஸ்என்எஃப்பும் நல்லா இருக்கு. நல்லா குழந்தையாட்டா குழந்தைங்க, எந்த தப்பும் இல்லைங்க. கறக்கறக்கு அப்படிதான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குங்க. இது நல்லா இருக்குங்க. அப்புறம் இதுக்கெல்லாம் வத்தக்கிறவங்க, இதுக்கெல்லாம் வியாபாரத்துக்கு வந்த மாதிரிங்க.